பம்மல் வடக்கு பகுதி அதிமுக சார்பில் நடைபெற்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் திமுக அரசு குண்டானை கொடுத்து பொதுமக்களிடம் அண்டாவை பறித்தது என மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் குற்றச்சாட்டு.
முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் TKM. சின்னையா அவர்கள் சொன்னது போல 1000 ரூபாயை உங்களுக்கு வழங்கிவிட்டு அவர்கள் நமக்கு 20,000, 25,000 ரூபாய்க்கு செலவு வைத்திருக்கிறார், நடத்தி சென்று கொண்டிருக்கிறார். மீண்டும் அவருடைய
பற்றி எல்லாம் உங்களுக்கு தெரியும். கழக நிர்வாகிகள் எப்படி செயல்பட வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாடி பணித்திருக்கின்றார்கள். ஒரு சொல்றது நான் அது மாதிரி இல்லை, எல்லாரும் அமைதியான முறையிலே அமர்ந்திருக்கின்றார். எல்லோருக்கும் எல்லோர் நிலையிலும் அதையெல்லாம் இன்றைக்கு சீர்தூக்கி
உறுதியேற்போம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக அரியணை ஏற்ற உறுதியேற்போம். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற அதிகமான வாக்குகளை பெற்றிட நாம் அனைவரும் உழைப்போம், உழைப்போம், உழைப்போம்.